ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive ஒரு இன்ஸ்டன்ட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், டும் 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 கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. மார்னிங்ல இருந்து இந்த நியூஸ் வந்து ஃபீட் பண்ணுவோம் இல்லையா இன்ஸ்டாகிராம்ல, பார்த்தாலே இந்த ஒரு நியூஸ் தான் வந்து செம்ம வைரலாக போயிட்டு இருந்துச்சு. Actor Vishal and actor Sai Dhanshika வந்து மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி. பட் இதை வந்து ஒரு மியூசிக் ரிலீஸ்ல வந்துட்டு, அதாவது ஆடியோ லான்ச் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு அவங்க சொல்ல போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைகள் அப்படின்றது தெரியாமே இருந்துச்சு. பட் இப்போ அந்த யோகிடா அப்படின்ற மூவியோடைய ட்ரெய்லர் லான்ச்க்கு வந்து பாத்தீங்கன்னா விஷால் அவர்களுமே வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. அதுல ஹீரோயினா சாய் தன்ஷிகா பண்றாங்க. ஸோ இவங்களை பத்தி சொல்லணும்னா நிறைய மூவிஸ் ஆக்ட் பண்ணியிருந்தாலும் எனக்கு வந்து உடனே தெரிகிற மூவினா அது வந்து பேராண்மை மூவில ஒன் ஆஃப் the லீடா பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ரீசெண்டா வந்து ஒரு சூப்பர் ஹிட் வெப் சீரிஸ் வந்து ஜீல ரிலீஸ் ஆச்சு, ஜி ஃபைவ்ல ஐந்தாம் உலகம் அப்படின்னு சொல்லி. ஸோ செம்ம ட்ரெண்ட் ஆச்சு அந்த வெப் சீரிஸுமே. ஸோ அதெல்லாம் வந்து இன்னும் நிறைய மூவிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹீரோயின் தான் சாய் தன்ஷிகா. ஸோ இவங்களும் விஷாலும் நிஜமாவே லவ் பண்றாங்களா? மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட்டும் அஃபிஷியலாக அந்த ஆடியோ லான்ச்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஆகஸ்ட் மந்த்ல வந்து மேரேஜ் ஆக போகுது. ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு ரெண்டு பேரும் மேரேஜ் பண்ணிக்க போறோம். விஷாலுடைய ஹாப்பினஸ் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை தாண்டி வேற எதுவுமே தேவையில்லைன்ற மாதிரி அவங்க வந்து அந்த ஆடியோ ரிலீஸ்ல அஃபிஷியலா அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நிஜமாவே ஒரு அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸ் மூமெண்டா தான் இருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து ரூமர்ஸ் கிடையாது போல, எல்லாமே வந்து கன்ஃபார்ம்டான அப்டேட் தான். இப்போ அதை வந்து அஃபிஷியலா அவங்களே ரிவீல் பண்ணிட்டாங்க. ஸோ விஷால் அண்ட் சாய் தன்ஷிகா கூடிய சீக்கிரம் டும் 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 தான். அவங்களுக்கு நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.